மேஷராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரக்கூடிய மாதமாக அமையப் போகிறதா? என்னென்ன பலன்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது? கவனமாக இருந்து தவிர்க்க வேண்டிய ஏதாவது கெடுபலன் இருக்கிறதா? இந்த மாதத்திற்கான வழிபாடு என்ன? இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத பலன்கள். ஆரோக்கியத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் தரணும். கடன் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் அணுகணும்னு சொன்னால் மிகச்சரியாக திட்டமிடுதல் உங்களுக்கு தேவை. அதே போல் யாரையும் சத்துருவாக நீங்கள் பாவிக்க கூடாது. யாராவது உங்களை வேண்டுமென்றே சத்துருவாக ஆக்கணும், உங்களோட சண்டையிடணும், அதனால் ஆதாயம் தேடணும் என்று நினைத்தாலும் கூட நீங்கள் கட்டுக்கோப்போடு இருக்கணும். அதுக்காகத்தான் இதை நம்ம பார்க்கறது. நம்ம இந்த பலனை பார்க்கும்போது அதை மாற்றக்கூடிய சக்தி நமக்கு இல்லை, அது மேலே இறைவனிடத்தில் இருக்குது. ஆனால் நம்ம இப்படிப்பட்ட நிலை இருக்குது, நம்ம இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் பார்க்குறோம். மேலும் கெடு பலன் இருந்தால் அதை குறைத்து கொள்ளலாம், நல்ல பலன் இருந்தால் அதை கூட்டிக் கொள்ளலாம். அதுக்காக நம்ம பார்க்குறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த செப்டம்பர் மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் என்ன, செவ்வாய் அது வரைக்கும் அந்த கன்னியில் இருப்பார், சனியுடைய பார்வையில் இருப்பார். கவனமாக இருக்கணும். பிறரிடத்துல நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். செவ்வாயின்னு சொல்லக்கூடியவர் செப்டம்பர் மாதத்தினுடைய 13ஆம் தேதி கன்னியிலிருந்து விடுபட்டு துலாத்திற்கு வரார். உங்களுடைய யோக காலம் தொடங்குகின்றது. இந்த மாதத்தினுடைய முதல் 2 வாரங்கள்னு வச்சுக்கோங்களேன், அது வரைக்கும் நீங்கள் மேற் சொன்ன விஷயங்கள் ருண ரோக சத்துருன்னு சொல்லக்கூடிய கடன், நோய், பகை, இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதன் பிறகு ராசியாதிபதி செவ்வாய் 7ஆம் இடமான துலா ராசி ஒரு சுபருடைய வீட்டிற்கு வந்து ராசியை பார்க்கிறார். ரொம்ப விசேஷம். ராசியாதிபதி ராசியை பார்க்கிறார் அப்படின்னு சொல்றதே மிக விசேஷமான ஒரு அம்சம். அப்படிப்பட்ட அம்சம் உங்களுக்கு எப்பெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, இப்போ அவரும் துலா ராசிக்கு வர்றார், இப்போ கிடைக்கும். இதன் பிறகு அவர் மகர ராசிக்கு வரும்போது மகரம், கும்பம், மீனம், மேஷம்னு சொல்லி 4ஆம் பார்வையாக பார்ப்பார். இதற்கு முன்னதாக கன்னியில் இருந்தார் இல்லையா, அப்போ 8ஆம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்தார். 4, 8 அப்படின்னு சொல்லக்கூடியது விசேஷ பார்வைகள். இந்த 7ஆம் இடம் தான் பொதுவான நேரடியான பார்வை. அந்த பார்வை இப்போ கிடைச்சிட்டு இருக்கு. இதே 7ஆம் இட பார்வை கிடைக்கணும்னு சொன்னால் ஏறக்குறைய ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷம் ஆகும் மறுபடியும். அதனால இது ஒரு பொற்காலம், இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 17 நாட்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். என்னெல்லாம் நடக்கும் இந்த பார்வையினால் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு தைரியமானது உண்டாகும். எப்போ ஏழரை சனி வந்ததோ அதிலிருந்தே உங்களிடத்துல கொஞ்சம் தொய்வு காணப்படுகிறது.